सदा यत्रात्मसद्भातिं रामानुजं लक्ष्मीनाथसमारम्भां शङ्करयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां. यो नित्यमच्युतपदां भजयुग्मरुग्मव्यामोहतस्ततितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मतन्वयानाम्. आद्यस्य नः कुलपतेर्बहुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्धना. भूतं सरस्य महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवागान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिशतशिरश्चित्तमध्यापयन्ती स्वोच्छिष्टायां सृजनिगलितं याबलाकृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்னை விதியென்ன விம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலாமிவான்யாம் கோதாமனன்யச்சரணோ சரணம் பிரபத்யே. சப்த பிராகார மத்தியே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்தியதேசே மிருதுதர ஃபணிராட் போகிபர்யங்கபாகே நித்ரா முத்ராபிராமம் கடிநிகடசிரः பார்ஸ்வவின்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீகராப்ஜாம் परिचितचरणौ ரங்கராஜம் பஜேஹம். பிரகலாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுகசௌனக பீஷ்மதால்பியாம் ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானி மாம் பரமபாகவதாம் ஸ்மராமி. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆழ்வாரம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே. ரெக்கார்டு கொஞ்ச நாள் ஆஃப் பண்ண சொல்லுங்க சொல்லுங்க ஒரு அரை மணி நேரம். நம்முடைய நாச்சியாருடைய திருப்பாவை அனுபவத்தில் இன்னைக்கு பத்தொம்போதாவது உற்சவம். நேற்றைய பாசுரத்தில் எம்பெருமாட்டி எழுப்பினான், நப்பின்னை பிராட்டி எழுப்புறான். துப்புடை ஆயர்த்தம் சொல் வருவாது ஒருகால் தூய கருங்குழல் நல்தோகை மயிலணைய நப்பின்னை தன் திறமா நல்விடை ஏழவிய நல்ல திரளுடைய நாதனமானவனேன்னு பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். இந்த நப்பின்னை பிராட்டியோட சௌ சௌந்தரியம், அழகு, அந்த அழகு எப்படி இருந்ததுன்னு தூய கருங்குழல் நல் தோகை மயில் அணைய அப்படின்னு அந்த கேசத்தை அப்படி வர்ணிக்கிறார் பெரியாண்டவர். தூயன்னா தூய்மையான உயர்ந்ததான கருகருகருன்னு இருக்கான், கருமையான ஒரு சிகை அந்த முடி சௌரி இருக்கு. மயில் தோகை அணைய அப்படின்னா அந்த மயில் தோகை எப்படி பட்டு போல அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ஷைனிங்காக இருக்கு இல்லையா, பல பல பலன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த நப்பின்னையோட திருக்குழல் எப்படி இருக்குன்னு வர்ணிக்கிறார். தூய கருங்குழல் மயில் தோகை அப்படிங்கிறார். அப்பேற்பட்டதான் நப்பின்னையோட அந்த ஏழு எருது வச்சிருந்தா, சிரமா நல்விடை ஏழு அவிய அப்படின்னார். ஏழு எருதுகளை வச்சுட்டு இருந்தா அந்த எருதுகளை யார் அடக்குறாளோ அவளுக்கு தான் கல்யாணம்னு சொல்லிவிட்டார் நப்பின்னையோட அப்பா. ஏன்னா அப்படி அப்பேற்பட்டவள் இந்த நப்பின்னை. இந்த ஏழு காலமாட்டை யார் அடக்குறாளோ அவளுக்கு என் பெண்ணை கொடுப்பேன் அப்படின்னு அங்கே ஒரு பந்தயம் வச்சுருந்தா. நம்ம கண்ணன் அங்கே போய் அந்த ஏழையும் அடக்குறான். அதனால தான் சொல்கிறார் நப்பின்னை தன் திறமா நல்விடை அப்படின்னா. திறமான்னா நல்ல வீரமுடையதான எருதான் அது, அதை ஜெயிக்கவே முடியாது. இப்பெல்லாம் அது அந்த விளையாட்டுக்காகவே வளர்த்து வைக்கிறாளே அந்த மாதிரி ஒரு எருது, அதை திறமா நல்விடை. அந்த விடை ஏழு ஏழு எருதுகளையும் ஒரே சமயத்தில் கண்ணன் அடக்கி அதுக்கப்புறம் இந்த நப்பின்னை திருக்கல்யாணம் பண்ணிண்டான்னு சரித்திரம். அப்பேற்பட்டதான நப்பின்னை. அதனால் அவர் வீரபத்னி. அதனால் அந்த வீரபத்னிக்கு அழகெல்லாம் இந்த அந்த பாசுரத்தில் இன்னைக்கு பாசுரத்தில் அனுபவிக்கிறார். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாத்த கில்லாயால் தத்துவமன்னு தகுமன்னு ஏலோரெம்பாவாய். உந்து மதகளித்தன் நோடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளேன்னு நேத்தை பாசுரம். அதை நந்தகோபருடைய விசேடனங்கள்லாம் அங்கே சொல்கிறா. இங்கே நேத்தி நப்பின்னை பிராட்டி எழுப்பினா நப்பின்னை பிராட்டி எந்திருக்க பிரயத்தனம் பண்ணும் பொழுதே பெருமாள் அமுக்கிறார். ஏன்னா நாம் செய்ய வேண்டிய கிருபை இவள் செஞ்சுட்டா இப்போ நமக்கு என்ன காரியம் அப்படின்னு இவளை தடுக்கிறான். உடனே பெருமாளை பார்த்து நாச்சியார் இன்னைக்கு பேசுகிறா. ஏன்னா கிருபையில் ரெண்டு பேருக்கும் போட்டி, நான் பண்ணுறேனா நீ பண்ணுறியா அப்படிங்கிற போட்டியில் ரெண்டு பேரும் போட்டியில் இவா தவிச்சு நிற்கிறா வெளியில். அதனால் பிராட்டி பெருமாளுக்கு பார்த்து இன்னைக்கு சொல்கிறா, குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல்னா அழகாக குத்து விளக்கு அங்கே ஏற்றி வச்சிருக்கு.
கோட்டுக்கால் அப்படின்னாக்கா அன்னைக்கு குவலையா பீடத்தை சம்ஹாரம் பண்ணானே, அதில் நாலு தந்தம் உண்டான் இந்த குவலையா பீடத்துக்கு, ரெண்டு ரெண்டு நாலு இருக்குமா. அந்த நாலு தந்தத்தையும் நாலு காலாக அங்கே போட்டிருக்காளாம். இந்த கட்டில் எம்பெருமான் சயனம் பண்ணிட்டு இருக்கானே அந்த பள்ளி கட்டில் இருக்க, அதுதான் கோட்டுக்கால் அப்படிங்கிறான். அந்த தந்தத்தை வச்சு இவள் வீரபத்னி இல்லையா, ஏழு எருதுகள் அடக்கினா கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான் கண்ணன். அப்போ வீரபத்னிக்கு வீரச்செயல் புரிந்ததான இதில் தான் ஆசை ஜாஸ்தியாக இருக்கும். பெருமையாக சொல்லிப்பாலாம் நப்பின்ன, இது எங்கள் ஆத்துக்கார் குவலையா பீடத்தை சம்ஹாரம் பண்ணி வந்து அதுக்கப்புறம் பண்ணினதாக்கும் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாளாம். அந்த வீரத்தை பறை சாத்திகிட்டே இருப்பாளாம். அதனால தான் சொல்ல குத்து விளக்குரிய தீபங்கள்லாம் ஏற்றி வச்சிருக்கு கோட்டுக்கால் கட்டில் மேல்னா. அப்படி அழகியதான இந்த குலையா பீடத்தினால தந்தத்தினால செய்யப்பட்ட கட்டில் மேலே எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கான். அது எப்படி பள்ளி கொண்டிருக்கான்? மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மீது ஏறி அப்படின்னார். படுக்கைக்கு ஐந்து விதமான குணம் இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்கிறது. முதல்ல குளிர்ச்சியாக இருக்கணும், ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஜில்லுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும், உயர்ந்த வஸ்துவாக இருக்கணும், குவாலிட்டி இல்லையா, நல்ல பியூர் காட்டனில் உயர்ந்ததான நல்ல பஞ்சுகள்லாம் அடைச்சி அதில் தான் பட்டிருக்கணும். அதனால் உயர்ந்ததாக இருக்கணும். அப்புறம் மெத்து மெத்துன்னு இருக்கு, சாஃப்டாக இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, பரிமளமாக இருக்கணும், வாசனையோடு இருக்கணும், பளிச்சுன்னு வெள் வெளியேர்னு இருக்கணும், அழுக்கே இருக்கக்கூடாது. ஐந்து விதமான குணங்களை சொல்கிறார். அதனால தான் மெத்தன்ன பஞ்சசயனம் அப்படின்னா இந்த பஞ்சசயனம் எம்பெருமான ஒருத்தனுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாது ஜெகத்தில். ஏன்னா அவனுடைய படுக்கையை துவைக்க வேண்டாம், அவன் படுக்கைக்கு செண்டடிக்க வேண்டாம். ஆனால் எப்போவுமே பளிச்சுன்னு தான் இருக்கும், ஃபோக்கஸே போட வேண்டாம், இருட்டில் இருந்தாலே பளபளன்னு தான் தெரியும் இல்லையா.
பளபளன்னு இருக்கு.
அப்படி ஒரு படுக்கை, உயர்ந்ததான படுக்கை, அந்த மாதிரி இன்னொருத்தனுக்கு படுக்கை கிடையாது இல்லையா. நான் வந்து இவ்வளோ மில்லியன் கொடுத்து இந்த பெட்டு வாங்கியிருக்கேனாக்குன்னு எவனா சொன்னான், அவனுக்கு மேலே நான் ட்ரில்லியன் கொடுத்து வாங்கியிருக்கேன்னு ஒருத்தன் வந்து நிற்பான். ஆனால் இந்த படுக்கை யாராவது தொட முடியுமோ?
தொடர்பு
ஏன்னா ஆதிசேடனா தொட முடியுமா? ஆனால் தான் எம்பெருமான் படுக்கை ஒன்றே வசத்தியான படுக்கை. அது அந்த அஞ்சு குணங்களும் ஆதிசேடனுக்கு உண்டு. மெத்துன்னு சாஃப்டாக இருப்பார், பள பள பளன்னு அழகாக இருப்பார், வாசனையாக இருப்பார்.
ஜில்லு
அந்த உடம்புல வாசனை வந்துட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் மல்லிகை தாளம்பூ இந்த வாசனை புஷ்பங்கள் இருக்கிற இடத்துல போய் போய் இருந்து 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 வாசனையும் கூடவே வரும்.
அது
அதனால் நாம் போய் அதை தடவ வேண்டிய அவசியமே இல்லை. பளிச்சுன்னு வெண்மையாக இருப்பாராம். ஆதிசேடனோட உடம்பை பின்னாடி பார்த்தா வெள்ளை வெளியேர்னு இருக்கும். அதில் தான் அப்படி விரட்டி வச்சுட்டு பெருமாள் அப்படி தாங்கின்னு இருப்பாராம். அப்படியே அந்த மெத்தன்ன பஞ்சசயனம் பெருமானுக்கே உகந்தது. கட்டில்னு நம்ம வெளிப்பார்வைக்கு தெரியுதே ஒழிய ஆழ்வார் சொல்லிட்டால் இருந்தால் சிங்காசனமாம் இல்லையா, புல்கும் அணையாம், படுத்துண்டா அணை, இருந்தால் சிம்மாசனம், நடந்தால் மறுபடி, நின்னால் மறுபடி, சென்னால் கொடை சொல்லிட்டார். அதனால் அப்பேற்பட்டதான அழகியதான மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலே எப்படி பெருமாள் படுத்துன்னு இருக்கார்?
கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல்னார். கொத்து அலர் பூங்குழல், அப்போது அலர்ந்த புஷ்பமா மொட்டா கொண்டு வந்து கொடுத்தார். இவள் தலையில சூட்டின்டா. இந்த சூட்டின்ற உடனே அவனுடைய திருமுடி பட்ட உடனே அது மலர்ந்துருத்தான். அந்த பூரிப்பு அதுக்கு பிராட்டி தலையில நாம் போய் உட்காண்டிருக்கோமே அப்படிங்கிற ஒரு பூரிப்புல அப்போது அலர்ந்ததான். அதனால கொத்து அலர் பூங்குழல் அப்படின்னா அப்போது அலர்ந்த புஷ்பத்தை சூட்டின்னு இருக்கிற நப்பின்னை திருமார்புல சயனிச்சுன்னு இருக்காராம் பெருமாள். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய். அவர் ஒரு மலர்மங்கை, இவர் மலர் மார்பன். மலர் மார்பா வாய் திறவாய், நீ இப்படி கிடக்கலாகுமோன்னு கேட்டான். ஏன்னா பிராட்டியும் எந்திருக்க விடாத, நீயும் எந்திருக்க விடாத, எந்திருக்காம இப்படி பண்ணல ஆகாது அப்படின்னு எம்பெருமானை எழுப்ப எம்பெருமான் இவாளுக்கு பிரயத்தனம் பண்றான் கிருப பண்றதுக்காக. உடனே இந்த பிராட்டி அமுக்குறாளாம். பிராட்டி அமுக்குறான், நீ எந்திருக்கப்படாது, நான் தான் பண்ணுவேன். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு பரஸ்பரம் பாவயந்தகான்னு சொன்ன மாதிரி பரஸ்பரம் ஒரு போட்டி. உடனே பிராட்டியை பார்த்து மைத்தடங்கண்ணி நாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிழல ஒட்டாய்கான். மைத்தடங்கண்ணி நாய் அழகாக கண்ணுக்கு மைதீட்டின்னு இருக்காளாம். அதை ஏன் மைத்தடங்கண்ணி நாய்னு மையை ஏன் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் பாசுரத்தில் சொல்ல மைய மையிட்டு எழுதோம் அப்படின்னா, நாங்கள்லாம் குழந்தையெல்லாம் மையிட்டுக்காக வந்து நின்றுன்னு இருக்கோம், உனக்கு என்ன மை வேண்டியிருக்குன்னா. ஏன்னா நீ போக போக்கியத்தையே அனுபவிக்கணும், எங்களோட என்ன அனுபவிக்கணும், எங்களுக்கு மையிட்டு விட்டதுக்கு அப்புறம் தான் நீ இட்டுக்க வேணும். ஏன்னா உன்னுடைய சுபாவமே அப்படித்தானே இல்லையா? பெருமாளை பக்தாளுக்கு கொடுக்குறதான் பிராட்டி. ஆகம சொல்லிட்டு பிராட்டின்னா யாருன்னு ஒரு கேள்வி கேட்டது. ரெண்டு பரத்துவம் சொல்கிறோம் நம்ம. இப்போ உபன்யாசம் பண்ணுறச்சையோ இல்லை ஆச்சாரியாலோட கிரந்தங்களையோ பார்த்தா பெரிய பிராட்டியாரத்தான் பெருமாளை காட்டிலும் உசத்தியாக சொல்லிருக்கா அனுபவம் இல்லையா? நேத்தி கூட பார்த்தோம், பெருமாளை காட்டிலும் பிராட்டிக்கு பரத்துவம் பறக்க இருக்கே. வேதமே பெரிய பிராட்டியாரை சொல்லித்தான் பெருமாளை சொல்றது. இப்போ பெருமாளே பரத்துவம்னா பிராட்டி தான் சொன்னாதான் தெரியும்னு அப்போ அவ்வளோ அவ்வளோ உசத்தியான இடம் கொடுத்துட்டோம்னா பெருமாளை காட்டிலும் உயர்ந்தவள் தானே அர்த்தம். இப்போ பெருமாளை காட்டிலும் உயர்ந்த வஸ்து இல்லைன்னு வேதம் சொல்றது, நாம சொல்கிறோம். சம்பிரதாயத்தில் எம்பெருமானே பரபிரம்மம்னு சொல்கிறோம். அவனுக்கு நேராக ஒருத்தி இருக்காளே இருந்தால் அப்போ அது என்ன பரபிரம்மம்? அப்போ ச ஏகாங்கிற வாக்கியம் பொய்யாயிடுறதே. வேதம் என்ன சொல்லிட்டு ஒருவனே ஒருவன் அப்படின்னு, ச ஏகா அவனை போல இன்னொருத்தன் இல்லை அப்படின்னா பிற விராட்டி எங்கேருந்து வந்தா, அவளுக்கு ஏன் பரத்துவம்? அப்போது பரபிரம்மம் சுதந்திர வஸ்து, யாருக்கும் கட்டுப்படாது. கட்டுப்பட்டா அந்த கட்டுப்பட்டவன் அவனுக்கு மேலே ஆயிடுறான் இல்லையா? அப்போ அவனுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ அதுதான் பரபிரம்மன்னு சொல்லணும். அப்படி எல்லாம் கேள்வி கேட்கறது ஆகமம். அப்போ விராட்டிக்கு ஏன் அந்த மகத்துவம் வந்தது? அப்போ விராட்டி தான் பரபிரம்மமா, நாராயணன் ரெண்டாவது தானா அப்படின்னா அதுக்கு ஆகமம் சொல்றது பிராட்டிங்கிறது தனி தேவதையே அல்ல. ஏன்னா பெருமாளுக்கு ஆறு கல்யாண குணம் இருக்கு இல்லையா? ஆறு விதமான உயர்ந்த குணங்கள்ல இந்த கருணைங்கிறதான ஒரு குணம் ஆறுலையும் உயர்ந்தது அவ்வியாஜ கிருபைன்னு சொல்கிறது. காரணமே இல்லாமல் அனுகிரகம் பண்ணுறது. நம்ம அப்படியே வீதியில் போயிட்டே இருக்கும்போது யாரோ ஒரு கஷ்டப்படுறவாளை பார்த்தா அவள் கேட்டால் நாம் ஏதோ பசியோடு இருப்பார், ஏதோ வாங்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கோம் இல்லையோ. இது காரணம் இல்லாத வர்ற ஒரு அன்பு. அதேமாரி எம்பெருமான் இந்த ஜீவகோட்டிகளை காரணமே இல்லாமல் சில சமயம் வந்து அனுகிரகம் நம்ம மேலே விழுந்து பிடுங்கி நீ வாடான்னு இழுத்து வச்சுப்பான் இல்லையா. பெருமாளை நாம் சேவிக்க போவோன்ட்டு போயின்னு இருப்போம். திடீர்னு அந்த பஸ்ஸை விட்டு இறங்கினா அங்கே பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டு இருப்பார். ஏன்னா அங்கே எனக்கு உற்சவம் புறப்பாடு அப்படிம்பா. நாம் நட சாத்திருவாளோ என்னவோ தெரியலே பதறி அடிச்சுன்னு ஓடின்னு இருப்போம். அங்கே போய் பஸ் ஸ்டாப்பில் இறங்குவோம், அங்கே நின்றுட்டு இருப்பார் அங்கே. ஏன்னா இதுதான் பெருமாளுடைய அவ்வியாஜ கிருப்பைன்னு பேர். பக்தன் வரான், அவனுக்கு முன்னே நாம் போய் அவனை சேவிக்கணும் அப்படின்னு அவன் இறங்கிடுறான் கீழே. இதை நம்ம இப்போ அர்ச்சாவதாரத்தை அனுபவிக்கணும், அதை வந்து அனுபவிக்கணும். இதை வந்து ஒரு சம்பவம்னு நினைக்கக்கூடாது. பெருமாள் வந்து அங்கே நிற்கிறாருன்னா அது அவனுடைய கிருப்பை, அவனே வந்தான் தான் நினைக்கணும், அதை அனுபவிக்கணும். அதனால அவ்வியாஜமான கிருபை கருணைங்கிறதான ஒரு குணம் இருக்க, அந்த குணத்தை என்ன பண்ணினானா பெருமாள் ஸ்திரீ ரூபத்தில் சிருஷ்டிச்சான் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா இவன் வந்து சர்வசக்தன், நியாமகன், நியமிக்கிறவன் இல்லையா. நீ அதை செய், நீ இதை செய், இதை பண்ணணும், அதை பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு நியமனம் பண்ணுறதுனால நியமனம் பண்ணினவனே அங்கே சலுகை கொடுத்தா என்ன ஆகும்? அந்த நியமனம் போயிடுச்சு போயிடும்ல, யாரும் பயப்படுவாளோ? அவர் அப்படிதான் இப்போ சொல்லுவார், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோமா இல்லையா? ஸ்ட்ரிக்டாக தான் இருக்கணும். ஐயோ தப்பு பண்ணினா தண்டிப்பார் அப்படின்னு ஒரு பயம் இருக்கணும். இல்லை நாம் கொஞ்சம் அப்படியே சிரிச்சோம்னா போனால் போகிறதுன்ட்டு போயிடுவார் அப்படின்னு இருந்தாக்க அந்த நியாமகத்துக்கு ஒரு அதிகாரி இல்லைன்னு அர்த்தம். அவர் நியமனத்துக்கு அதிகாரம் கிடையாது அவர். ஏன்னா எப்பயுமே ஒரு காரியத்தை நியமிக்கிறவ அப்படியே இருக்கணும், சொன்னதை அப்படியே செய்யணும், அந்த தர்மத்தை வலுவாமல் இருக்கணும், அதுக்குண்டான காரியங்களை பார்க்கணும். நீ தப்பு பண்ணினா உனக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். அதனால் பெருமாள் என்ன பண்ணுறான்னா நியாமகனாக இருக்கிறதுனால சாஸ்திரங்களை நம்ம கொடுத்தான். அப்போ சாஸ்திரத்தை மீறும் பொழுதோ, நம்ம அஜ்ஞானத்தினால மீறும் பொழுதோ, கர்மத்தினால மீறும் பொழுதோ அப்போது அவனுக்கு கோபம் வருது. இவன் என்ன ஆக்ஞாச்சேதி மம துரோகி மத் பக் மத் பக்தோபி நான் வைஷ்ணவஹான்னா, அர்ஜுனா நான் தான் சாஸ்திரத்தை உண்டாக்கினேன், நான் தான் சாஸ்திரத்தை உண்டாக்கினேன், அது என்னுடைய கட்டளை ஆக்ஞை. அந்த கட்டளை யார் மீறுறானோ ஆக்ஞா சேதி, சேதனம்னா உடைக்கிறது, அந்த ஆக்ஞையை யார் உடைக்கிறானோ, அதை யார் செய்யலையோ மம துரோகி அப்படின்னா எனக்கு அவன் துரோகிடா அப்படின்னா, என்னுடைய கட்டளைகளை யார் ஃபாலோ பண்ணலையோ அவன் எனக்கு துரோகி. அதுக்கு மேலே நான் மத் பக்தோபி அப்படின்ட்டு, என் பக்தனும் அல்ல, நான் வைஷ்ணவா, அவன் வைஷ்ணவனும் அல்ல அப்படின்ட்டு. அப்போ எம்பெருமான் இட்ட கட்டளையே மீறக்கூடாது. அவன் என்ன சொன்னானோ அது பிரகாரம் தான் இருக்கணும். அதில் மீறும் பொழுது நம்ம அறியாமல் சில சமயம் மீற வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை நமக்கு அந்த யோக்கியதை இல்லாமல் போயிடும். ஏதோ ஒரு மனிதன் தானே, அதை மீறும் பொழுது என்ன ஆகும், தப்பு பண்ணிட்டு போய் அங்கே போய் நிற்பான், அப்போ தண்டனை கொடுப்பான்.
அப்போ பெருமாளுக்கு ஒரு கிருபை ஏற்பட்டது. இதுகள் எப்போ பார்த்தாலும் தப்பே தான் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? இப்போ இருந்தாக்க அப்போ வைகுண்டத்தில் ஒருத்தருமே இருக்க மாட்டான், நரகம்தான் அங்கே ஏறிண்டே இருக்கும். நரகத்தில் நிறைய கூட்டம் ஏறிடும். அப்புறம் யமனுக்கு பாவம் கஷ்டம்தான். அவர் அலறி அலறி அடிச்சுன்னு இங்கே ஓடி வந்துடுவார், கொஞ்சம் அதை குறைங்களேன் அப்படின்னு இங்கே கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துடுவார். அதனால் பார்த்தான் பெருமாள், இவாளுக்கு கிருப்பை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் வேணும், அந்த காரணம் இல்லாமல் நம்ம கிருப்பை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருணைங்கிறதான குணத்தை மகாலட்சுமியாக சிருஷ்டிக்கிறாராம். தன் பத்தினிங்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து இந்த தப்பு பண்ணிட்டு வந்து நிற்கிறவனுக்கு ஒருத்தர் சிபாரிசு பண்ணினாக்கா, இந்த அவ சொல்கிறாப்பா நான் பண்ணலை, அங்கே தலையில் அக்ஷதை போட்டுறாங்க. ஏன்னா இவன் சிட்டாக தான் இருக்க வேண்டிய, இந்த இவ சொல்கிறா போ போ போய் பொழைச்சி போயிடு அப்படிங்கிறாமோ இல்லையா, அவனால் நீ பொழைச்சா போ அப்படிங்கிற மாதிரி பெருமாள் என்ன சொல்கிறார், இவளுடைய சிபாரிசுனால அந்த குற்றத்தை குணமாக்கி நம்மளை சேர்த்துக்கிறான்னு சொல்கிறது. அப்போ மகாலட்சுமிங்கிறவள் தனியான தெய்வம் அல்ல, எம்பெருமானுடைய கருணையே அங்கே வடிவெடுத்து வந்து பத்னியாக அங்கே இருக்கு. அதனால எம்பெருமானுக்கு மேலே அந்த கருணைங்கிறதான குணம் வசத்தி தானே இல்லையா? அதனால தான் பிராட்டி அவ்வளோ வசதியாக சொல்கிறோம். அதனால பிராட்டியை வசதியாக சொல்கிறதுனால சம்பிரதாயத்தில் பெருமாளுக்கு ரெண்டாவது இடம்னு வந்துடக்கூடாது, அதை தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. அதுக்காக இத்தனை இது சொல்கிறோம் ஆகமம், அதனால தான் விரிவாக சொல்லிருக்கு. அப்போ பெருமாளை காட்டிலும் பிராட்டி உயர்ந்தவள், அவளே பரபிரம்மன், அவளை பூஜிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏன்னா தனியாக உபாசிச்சா என்ன ஆகும், ராவணன் கதையாயிடும். தேவியை மாத்திரம் அவன் உபாசனை பண்ணா கொண்டு வச்சுட்டான், அழிஞ்சே போயிட்டான். சூர்பனகை ராமனை மாத்திரம் உபாசனை பண்ணணும் வந்தா அவ்வளோ அவமானப்பட்டு போயிட்டான். அதனால ஹனுமார் என்ன பண்ணார், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சார் பிரிஞ்சவாளை. இன்னைக்கு மூல முடுக்கில் எல்லாம் ஒரு ஹனுமார் சன்னதி, எங்கே பார்த்தாலும் ஹனுமார் ஹனுமார் ராமநாமம் கேட்டுட்டே இருக்கு. ஹனுமார் இன்னைக்கும் இங்கே இருந்துட்டு நம் பூஜையை ஏத்துன்னு இருக்காருன்னு சொல்கிறோம். அதனால யுகலமாக பூஜிக்கணும்னு சொல்றது. அதை யுகலம்னா தம்பதிகளா லக்ஷ்மி நாராயணனைத்தான் ஆராதிக்கணும். தனி லக்ஷ்மியவோ தனி நாராயணனையோ உபாசிக்க கூடாது. பண்ணினா என்ன ஆகும்னா இவ ரெண்டு பேரும் கதையை ஞாபகம் வச்சுக்கணும், சூர்பனகை ராவணன். அதனால இப்போ பெருமாள் பிர பிராட்டியை கேட்டால் உன்னுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, பக்தர்களுக்கு பெருமாளை கொடுக்க வந்த நீ தனியாக பெருமாள் அனுபவிக்கிறியே, மைத்தடங்கண்ணினாய் மையெல்லாம் இட்டுண்டு அலங்காரம் பண்ணிட்டு அப்படி போக்கியமாக இருக்கியே, எங்களுக்கு என்ன நீ அனுகிரகம் பண்ண வேணும். நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயழல ஒட்டாய்கான், உன் மணாளனை ஒரு க்ஷணம் எந்திருக்க விடாத பண்றியே, எப்படி அப்படி உன் கைப்பண்டமாகவே வச்சுன்னு இருக்கியே, நீ எங்களுக்கு கொடுக்கன்னாக அது அவனை வச்சுன்னு இருக்க, ஆனால் உன் நீ தனியாக அனுபவிக்கிறியே அப்படின்னா, அதில் பிராட்டிக்கும் பெருமாளுக்கும் தத்துவம் என்னன்னா, ஆழ்வார் சாதிக்கிறார், அகலகில்லேன் நிறையமின்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா அப்படின்னார். ஒரு க்ஷணம் கூட பெரிய பிராட்டியார் கீழே இறங்குறது இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த பிரிவு தாங்காது, அந்த பிரிவு தாங்காது, பெருமாளுக்கும் தாங்காது, பிராட்டிக்கும் தாங்காது. அதனால திருவாரூர்ல போய் உட்கார்ந்துண்டா அப்படின்னு சொல்றோம். காரணம் அது அல்ல.
இவள் ஒரு க்ஷணம் அப்படி அந்த பக்கம் போயிட்டான்னா இவன் குணம் இங்கே மேலே என்னடா என்ன பண்ண, சக்கரத்தை தூக்கிடுவான், சிக்ஷிக்க ஆரம்பிச்சுடுவான். அப்போ அந்த சி அந்த குணம் வரக்கூடாது இல்லையா? பக்தால பார்த்தாக்க அவன் அவனுடைய இன்னொரு பக்கம் ஞாபகமே வரக்கூடாது. அவனுடைய நல்ல குணம் தான் அப்படி அவன் சேவிக்கிறதும் அவனுடைய ஈனமான ஒரு தன்மையும் குணத்துக்குமே லாய்க்கு இல்லாத குழந்தை இது, நாம தான் தூக்கணும்னு அதுதான் ஞாபகம் வரணுமே ஒழிய இவன் பண்ணின காரியத்தில் இவ்வளோ தப்பு இருக்குது அவ்வளோ தப்பு இருக்குன்னு அந்த குற்றம் கண்ணில் படக்கூடாது. அந்த குற்றத்தை மறைக்கிறதுக்கு பிராட்டியார் பக்கத்தில் இருந்தாலும் கூட அந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் ஏதோ பண்ணிடுவார்னு மார்புல ஏறி உட்காந்து நமக்காக தான் உட்காந்துருக்கலாம். அகலகில்லே நிறையுமின்னு அலர்மேல் மங்கை ஒரு க்ஷணமும் பிரிய மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த சேதனன் அவன் கஷ்டப்படுறான், அவனை எப்படியாவது நம் பெருமாள் திருவடியில சேர்க்கணும், அதனால மார்புல ஏறி உட்கார்ந்துருக்கா அப்படின்னு ஒரு வியாக்கியானம். அப்போ சொல்றார், உன்னுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணம் கூட பெருமாளை விட்டு பிரியமா இருக்கிற தத்துவம் என்னன்னா அடியவங்களுக்கு தானே, பக்தர்களுக்கு தானே. நாங்கள் அபலையா வந்து நிற்கிறோம், எங்களுக்கு நீ கிருப பண்ணாம அவனை அனுபவிக்கலாகாது. அதனால எத்தனை போதும் துயலில ஒத்தாயான் எத்தனை ஏழும் பிரிவு ஆத்தகில்லாயால் அப்படின்னா, எம்பெருமானை விட்டு ஒரு க்ஷணம் பிரிஞ்சாலும் அவள் தாங்க முடியாது. அப்பேற்பட்ட நீ எதற்காக எம்பெருமான் திருமார்புல ஏறி அமர்ந்த, எங்களுக்காக அமர்ந்த, ஆனால் நீ அவனை எந்திருக்க விடாத பண்றையே, இது உனக்கு தத்துவம் அல்ல அப்படின்னா. உன்னுடைய தத்துவம் என்ன? சரணாகத ரட்சணம். சரணாகதி பண்ணவனை ரட்சிக்கிறது. எப்படி ரட்சிக்கிறதுனா பெருமாள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு குற்றத்தை எல்லாம் தொடச்சி அவனை குணமானாக ஆக்கி எம்பெருமான் திருவடியில கொண்டு போய் சேர்ப்பான். தகவும் ஒன்று, நீ செய்கிற செயலும் இல்லை, உன்னுடைய தத்துவமும் இல்லை, நீ செய்கிற செயலும் அல்ல. இப்படி நீ செய்யக்கூடாதம்மா, எந்திருந்து வான்னு கண்ணனை எந்திருந்து எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு இந்த நப்பின்னை பிராட்டியை பிரார்த்தனை பண்ணுறான். முதல் அடி ப நாலு அடியில் பெருமாளை பிரார்த்தனை பண்ணினா மலர்மார்பா வாய் திறவாய் அப்படின்னா, ரெண்டாவது நாலடியில் நப்பின்னை பிராட்டியை ஸ்தோத்திரம் பண்ணுறான். அடுத்த பாசுரம் இதே மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு கிருப்பையில் ஒரு போட்டி, பெருமாளுக்கும் தாயாருக்கும். இது அடுத்த பாசுரம், நாளைக்கு பாசுரத்தில் அந்த போட்டி முடிஞ்சு கிருப்பை பண்ண போகிறான். நாளை அனுசந்திப்போம். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யே கோதாயே நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாது நித்யஸ்ரீர் நித்யமங்கலம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா. ஆழ்வாரெம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.